வணக்கம். ஏழிசை சரங்களின் யாழிசை நாயகன் யாழரசன் இணைய வானொலியின் மாலை நேர செய்திகள். செய்தி வாசிப்பவர் ஜி கே லிதுர்ஷனா. முதலில் தலைப்புச் செய்திகள். புலமை பரீட்சை பெறுபேறுகள் தொடர்பான மேன்முறையீடுகளை இணைய வழியூடாக சமர்ப்பிக்கலாம். புகையிலை நிறுவனத்தின் லாபம் நானூறு சதவீதத்தால் அதிகரிப்பு. போலீசாரின் உத்தரவை மீறி பயணித்த கார் மீது போலீசார் துப்பாக்கி பிரயோகம். தெற்காசிய மாஸ்டர் மெய்வல்லுநர் போட்டியில் சாதனை படைத்த அகில திருநாயகி. தொடர்வன விரிவான செய்திகள். கொழும்பு வடக்கு குற்றப்புலனாய்வு பணியகத்தின் மோட்டார் சைக்கிள் குழு ஒன்று நேற்று கிராண்ட் பாஸ் பகுதியில் திடீர் போக்குவரத்து சோதனையை மேற்கொண்டிருந்தது. அதற்கமைய நேற்றிரவு போலீசாரின் உத்தரவை மீறி பயணித்த கார் மீது போலீசார் துப்பாக்கி பிரயோகம் மேற்கொண்டனர். மேற்படி சம்பவத்தின் போது சந்தேக நபர்கள் இருவரை கைது செய்ததாக போலீசார் தெரிவித்தனர். வாகனத்தை பின்தொடர்ந்து சென்று மளிகாவத்தை பகுதியில் வைத்தே போலீசார் துப்பாக்கிச் சூடு நடத்தினர். பின்னர் வாகனத்தை சோதனையிட்ட போது அதில் சட்டவிரோத மதுபானம் கண்டுபிடிக்கப்பட்டதாகவும் போலீசார் தெரிவித்தனர். சம்பவம் தொடர்பான மேலதிக விசாரணைகள் நடைபெற்று வருகின்றன. இந்தியா அசாம் மாநிலத்தில் நடைபெற்ற இரண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டின் சர்வதேச தெற்காசிய மெய்வல்லுநர் போட்டியில் இலங்கை சார்பில் பங்கேற்ற திருமதி அகில திருநாயகி அவர்கள் நான்கு பதக்கங்களை வென்று சாதனை படைத்துள்ளார். இவர் முல்லைத்தீவு முள்ளியளை மணினை சேர்ந்த ஓய்வு பெற்ற சிறைச்சாலை உத்தியோகத்தர் ஆவார். பத்தாயிரம் மீட்டர் ஓட்டத்தில் முதலாம் இடமும், மூவாயிரம் மீட்டர் வேக நடையில் இரண்டாம் இடமும், ஆயிரத்தி ஐநூறு மீட்டர் ஓட்டப் போட்டியில் இரண்டாம் இடமும், ஐயாயிரம் மீட்டர் ஓட்டப் போட்டியில் இரண்டாம் இடத்தினை பெற்று சாதனை படைத்துள்ளார். இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டுக்கான ஐந்தாம் தர புலமை பரீட்சை பெறுபேறுகள் தொடர்பான மேன்முறையீடுகளை இணையவழியூடாக சமர்ப்பிக்குமாறு பரீட்சைகள் திணைக்களம் கோரியுள்ளது. அதன்படி எதிர்வரும் இருபத்தேழாம் திகதி முதல் பிப்ரவரி ஆறாம் திகதி வரை இதற்கான காலம் ஒதுக்கப்பட்டுள்ளதாக பரீட்சைகள் ஆணையாளர் நாயகம் அமித் ஜெயசுந்தர தெரிவித்துள்ளார். இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டுக்கான ஐந்தாம் தர பரீட்சையின் பெறுபேறுகள் நேற்று வெளியாகின. அதற்கமைய குறித்த பெறுபேறுகளை triple W dot donates dot L K என்ற இணையதளத்திற்கு பிரவேசித்து பார்வையிட முடியும். முறையற்ற வரி நிர்ணயம் காரணமாக கடந்த ஐந்து வருடங்களில் நாடு சுமார் நூறு மில்லியன் ரூபாவால் வருவாயை இழந்துள்ளதாக மது மற்றும் போதைப்பொருள் தகவல் மையம் தெரிவித்துள்ளது. இந்த வரித்தொகையை நிர்ணயிப்பதன் மூலம் சிகரெட் விற்பனை சுமார் ஐம்பது சதவீதம் குறைந்தாலும் புகையிலை நிறுவனத்தின் லாபம் சுமார் நானூறு சதவீதம் அதிகரித்துள்ளதாக அதன் நிர்வாக பணிப்பாளர் சம்பத் டி சேரம் தெரிவித்தார். செய்திகள் நிறைவடைகின்றன. நாளை மாலை செய்தியினை எதிர்பாருங்கள். நன்றி, வணக்கம்.